நமக்கு புதிய ஏற்பாட்டுக்கு வந்தோம்னா, எத்தியோப்பிய மந்திரிக்கு பிலிப்புவின் மூலமாக போய் ஒரு சுவிசேஷத்தை சொல்லி அழகா ஞானஸ்நானம் கொடுத்து ஒரு மறுபிறப்பு அடைய செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பழைய ஏற்பாட்டின் நிறைவேறுதல் அப்படின்னு கற்றுக் கொடுத்து ரட்சிப்பின் சுவிசேஷத்தை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ள வைத்து ஞானஸ்நானம் பெற வைத்து சந்தோஷத்தோட அனுப்பிட்டு சந்தோஷத்தோட இந்த பிலிப்பு திரும்பி வருகிறார் அப்படின்னா, தேவன் தம்முடைய ராஜ்யத்தின் பணிக்கென்று அன்னகர்களையும் தேர்ந்தெடுக்கிறார். இவங்க எப் எத்தியோப்பிய மந்திரி பிறப்பின் அடிப்படையில் அன்னகராக இருந்தாரா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் எத்தியோப்பிய ராணிக்கு மந்திரியாக இருந்தபடியினாலே அவர் அன்னகராக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அரண்மனையில் ஒரு ராணிக்கு அருகிலோ அல்லது ஒரு இளவரசிக்கு அருகிலேயோ அல்லது ராஜாங்கத்திலேயோ இருக்கணும் அப்படின்னா அந்த நபர்கள் மூலமாக, அந்த ஆண்கள் மூலமாக பெண்களுக்கு, ராணிகளுக்கு, இளவரசிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அன்னகர்களாக மாற்றிடுவாங்க. ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அன்னகராக மாற்றிடுவாங்க. அவங்க அடிமைகளாகவோ இருப்பாங்க, வேற வழி இல்லாமல் இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அப்படி தான் இருப்பாங்க. அதே போல் தானியேல், அனனியா, அசரியா, மீஷாவேல் பாபிலோன் மாகாணத்தில் வேலை செஞ்சவங்க, நேபுகாத் நேச்சார் கீழே வேலை செஞ்சவங்க, இன்னும் சில அரசர்களுக்கு கீழே வேலை செஞ்சவங்க. அவங்க ராஜாங்கத்தின் பணிக்கென அந்த அரண்மனைக்குள்ளே வேலை செய்யும்போது வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, இவர்களையும் அப்படி ஆப்ரேஷன் செய்து அன்னகர்களாக மாற்றி இருக்கக்கூடும், அதற்கு நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்போது தேவனுடைய தெரிந்தெடுப்பு யார் மேலே எல்லாம் போகுது பாருங்க. அன்னகர்களாக பிறந்தவர்கள் மீது மட்டுமல்ல, அன்னகர்களாக ஆக்கப்பட்டவர்கள் மேலும் தேவனுடைய தெரிந்தெடுப்பு செல்லுகிறது. அப்போ உலகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மனிதர்கள் வேஸ்ட். ஏன்னா அவர்கள் மூலமாக இனப்பெருக்கம் செய்ய முடியாது, இன்னொரு மனிதனை பெற்றெடுக்க முடியாது. அன்னகர்களாக ஆக்கப்படாவிட்டால் அவர்களால் இன்னொரு மனிதனை பெற்றெடுக்க முடியும். அப்போது தானியேல், அனனியா, அசரியா, மீஷாவேல் இவங்கெல்லாம் பாபிலோனில் போய் கஷ்டப்பட்டாலும், அடிமைகளாக கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு திருமணம் ஆச்சா, குடும்ப குடும்பத்தின் மூலமாக ஏற்படுகிற சந்தோஷங்களை அவங்க அனுபவித்தார்களா தெரியாது. ஆனால் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, இவர்கள் அன்னகர்கள் ஆக்கப்பட்டிருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அப்படியே அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று வைத்து கொண்டாலும் அவர்களையும் தேவன் தெரிந்தெடுத்து தம்முடைய ஆவி அவர்களுக்குள்ளே வைத்து எதிர்காலத்தை தெரிவிக்கக்கூடிய தீர்க்க தரிசன வரங்களை கொடுத்து, வெளிப்பாட்டு வரங்களை கொடுத்து, இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற ராஜ்யங்களுடைய ரகசியத்தை கூட அன்றைக்கே தேவன் தானியேலுக்கு தெரிவித்திருக்கிறார் என்றால் தேவன் எப்படிப்பட்ட கிருபையை அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டியது.